Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தேவனுடைய கரம் என்ற ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான வேத வசனம் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக உங்களோடு பேசுவாராக. ஆமேன், அல்லேலூயா. God bless you.